யாருங்க யாருங்க யாருங்க?
ஏய் அம்மா தாயே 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 தாயே
என்ன எங்க பதட்டம்? என்ன பதட்டம்? எங்க பதட்டம்? எங்க பதட்டம்? எங்க பதட்டம்? அதுக்கு வேற ஆளை விட்டு போனாமா அவன் பின்னாடி ஓடி விட்டான்.
தாயே, என்ன என்ன கோவம்?
குண்டாந்திரா அண்டமாகி அண்டம், ஆயிரத்து தண்டம், எந்த சாகரம், 7 14 யோகம்.
அண்டமாகி அண்டம், 1008 அண்டம், அதேதான் லோகம்.
என்னை கண்டால் என்னை கண்டால்
உங்களை ரெண்டால்
குண்டாந்திரா அம்மா யார் என்று விளக்கம்.
அம்மா நீங்கள் யாரு?
முதலாக சக்தியாக தோன்றினேன்.
ஓ
இரண்டாம் முறையாக தானே பார்வதியாக தோன்றினேன்.
சரி.
நான் மூன்றாம் முறையாக தானே நலாயணியாக தோன்றினேன்.
சரிம்மா.
நான்காம் முறையாக தானே எப்படி தோன்றேன்?
எப்படி?
அப்பேற்பட்ட தாட்சாயணியாக தோன்றினேன். ஐந்தாம் முறையாக தானே பாஞ்சாலியாக தோன்றினேன்.
சரி. ஓ பாஞ்சாலியாக. சரி தாயே.
இந்த பாஞ்சாலி ஏன் ஐந்து ஆடவனை மணந்தான் என்று தெரியுமா?
ஏன் எதுக்காக, என்ன காரணம்?
ஏற்கனவே காலங்களிலே நான் பார்வதியாக இருக்கும் பொழுது கைலாங்கரியிலே பதியாக சதிபதியாக பதியாக மன்னவரிடத்தில் அமர்ந்திருந்தேன்.
சரி.
அப்பொழுது பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5 காளை மாடானது ஒரு பசுவை துரத்து சென்றது.
சரி. ஓ ஒரு பசுவை தொட்டு சென்றது.
அப்படி 5 காளையாகப்பட்டது ஒரு பசுவை துரத்து செல்லும் பொழுது நான் என்ன செய்தேன்?
சரி. என்னம்மா செஞ்சீங்க?
ஐயா சுவாமி, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய காளை மாடாக 5 மாடுகள் ஒரு பசுவை துரத்து செல்கிறது அப்படி நகைத்து சிரித்து விட்டேன்.
சரி. ஓ நீங்கள்.
அப்படி சிரித்த உடனே பார்த்தார் பரமகடவுள் ஒரு பதியாக மன்னவர் அருகாமல் இருக்கும் பொழுது, ஆனால் என்னிடத்தில் பகிர்ந்து வார்த்தையை உரையாடாமல் பூலோகத்தில் இருக்கக்கூடிய அற்ப பதராக இருக்கக்கூடிய ஒரு 5 அறிவு ஜீவனாக இருக்கக்கூடிய காலை துரைத்து சென்றதை பார்த்து நகைத்து சிரித்தாயே, அடுத்த ஜென்மத்தில் 5 ஆடவனை திருமணம் செய்ய கடவுள் என்று சாபம்.
சரி. ஆமா. சரி. சரி.
எப்படி அப்படி 5 ஆடவனை திருமணம் செய்ய வேண்டும் என்று சாபத்தை அளித்தார்.
ஆ சரிம்மா.
பார்த்தேன், சுவாமி, நான் செய்தது தவறாக இருந்தாலும் சரிதான், ஆனால் 5 ஆடவனை திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமா.
ஆனால் அந்த 5 ஆடவனும் நீங்களாக தான் இருக்க வேண்டும் என்று சத்தியத்தை பெற்றேன்.
சரி,
எப்படி சிவனுக்கு எத்தனை சிரம்?
சத்தியத்தை பெற்றீர்கள். எத்தனை?
5 சிரம்.
ஆமா.
5 சிரங்களும் தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படி என்ற 5 ஆடவர்களாக தானே பிறந்தார்.
ஆ வீமன், அர்ஜுனன், நகுலன். ஓ சரி.
இந்த பார்வதி இருக்கிறதே, நான் எப்படி பிறந்தேன், எப்பேற்பட்டேன்?
ஆ எப்படி? ஆ சரி.
என்னோட தந்தையாக இருக்கபடியான யாகத்திலே, யாசர் உபயாசர் என்ற யாகத்திலே நான் எப்படி பிறந்தேன்?
ஆ ஆ எப்படிமா?
யாக ஜானியாக அவதரித்தேன்.
ஓ யாகத்தானியாக.
அப்படி அவதரித்து எனக்கு என்ன பெயர்?
சரி. எப்படி?
பாஞ்சாலி.
ஓ பாஞ்சாலி என்று பெயர்.
ஆமாப்பா.
எம்மா சரி, பாஞ்சாலியாக இருந்துட்டாளா?
ஏய்
திருவத்துல வந்து இதுக்கு என்ன காரணம்?
அப்படின்னு கேட்கிறான்.
ஆமா.
வஞ்சிகனாக இருக்க முடியாது துரியோட நாதிகள் எங்களை சூது மார்க்கமாக சூது பகடையாடி நாடு நகரம் மறித்து உப்பு சட்டு கட்டி அண்ணாக்கள் முதலாக பறித்துக் கொண்டு 12 வனம் ஓராண்டு அக்கியாத வாசம் கழித்து வந்தால் உங்களுக்குரிய நாடு தருகிறேன் என்று எங்களை வனவாசம் ஓட்டிவிட அதை முடித்துவிட்டு 10, 8, 18 நாள் யுத்தம் நடத்தி அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்று என்னுடைய பதியாக மன்னவர் யாரு முதல் கணவராக இருக்க முடியாம பொறுமையை பூஜனம் கொன்ற தர்மபுத்திர மகாராஜனுக்கு மகுடத்தை சூட்டி வைத்தார்.
ஆ சரி. ஆ சரி. ஆ ஆமா. சரி. ஆ ஆ சரி. ஆ சரிம்மா. ஆ யாரு? ஆ ஓ யாரு? ஓ தர்மபுத்திர மகாராஜனுக்கு. சரிம்மா.
அப்பொழுது துரியனோட மனைவியாக இருக்க முடியாது பெருந்திருவலாக 199 பேர்கள் வந்து நாங்கள் எல்லாம் அமங்கலியாக இருக்கிறோமே, இது உங்களுக்கு நீதியா என்று கேட்ட உடனே என்னுடைய பதியாக மன்னவர் நாம் மீண்டும் நாட்டுக்கு காட்டுக்கே சென்று விடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் அவருடைய வார்த்தையை அவமதித்து விட்டேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. ஓ நீங்கள் பிறகு என்ன நடந்தது? ஓய் ஆ சரி.
அப்படி என்று சொன்ன உடனே என் அடிதனமாக அடித்து கானக மார்க்கமாக ஓட்டி சென்று விட்டார்.
சரிம்மா. ஆ ஆ
பார்த்தேன், அன்று சபதம் எடுத்தேன். எப்பொழுது இந்த பாஞ்சாலி அபிமானம் செய்தார்களோ, என்னை கார்த்தையோட அண்ணனாக இருக்க முடியாத சீனமோ நாராயண மூர்த்தி அபிமானம் செய்தீர்களோ, எங்களுடைய காலடியில் உங்களை போட விட்டால் என் பெயர் பாஞ்சாலி அல்ல.
சரி. ஆ சரி. ஓ அப்படின்னு சபதம் இட்டுங்கள். சரிம்மா.
சபதம் எடுத்து இப்பொழுது எப்படி வந்திருக்கிறேன்?
ஆ எப்படி?
வேற பாஞ்சாலியாக ரூபம் எடுத்து வந்திருக்கிறேன்.
வீரபாட்டு.
அண்ணனை பார்க்க வேண்டும், என்ன காரணம் என்று தெரிய வேண்டும்.
ஆ அப்படி ஆகட்டும் போ.
நான் வணக்கம் அண்ணா, வணக்கம்.
ஆஹா தங்கா ஆகட்டும் தங்கா. தங்கா, அந்த வஜரகண்ட இடத்துல உத்தரகண்ட இடத்துலயும் அர்ஜுன வேமனை கட்டுப்பட்டு இருந்து விட்டார்.
ஆ ஆ சரி.
சரி
அந்த கட்டை அவுத்து விட்டேன். இந்த சூரனை என் கையால முடியாது என்று நீ இந்த சூரனை மடிக்க வேண்டும்.
சரி அண்ணா, நீங்கள் கொன்று விட்டால் என் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய
ஆமா
ஆமா.
அந்த பணிவு இல்லாம போய்விடும்.
சரி.
ஆமா
அப்பொழுது நான் அந்த சூரனை கொண்டு பிடித்து விட்டால்
ஆமா
ஆமா.
இந்த பாஞ்சாலி எதற்கும் துணிந்தவள் என்று அவருடைய மனதில் எண்ணம் கொள்வார்.
ஆமா
ஆமா.
இந்த பாஞ்சாலி பெரிது என்று என்னை புகட்டுவார்
சரி.
ஆமா ஆமா.
அப்படின்னு தெரிவிக்கிறீர்கள்.
ஆ
எங்கே இருக்கிற அந்த சூரன்?
அந்த சூரனை வேற அங்க போகணும்.
அந்த சூரனை ஆட்டுவம் பாரா.
அந்த சூரனை ஆட்டுக பாரா.
எங்க இருக்கிறான் அந்த சூரன்?
எங்கே இருக்கின்றார் பாரு.
அதே சூரன்
ஆரணி காளியே, ஆரணி
யார் என்று என்னிடத்தில் கேட்கிறையா?
உண்மைதான்.
அது யாரோட நீயோ மடப்பயில?
தங்கவிஜ பூலோகத்தை ஆண்ட சத்தியம் தங்கையே.
அம்மா தாயே, அம்மா தாயே, ஆயிரம் கண்ணுடைய ஆதிபராசக்தி ஏ பாஞ்சாலி தாயே, இந்த கரும்புந்துறை மாநகரிலே ஓம் சக்தியாக அவதாரம் எடுத்து இங்கே எழுந்து காய்ச்சிருக்கிறார்.
இந்தாண்ணா இப்படி இந்தாண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா. யாரும் வேஷம் கலைக்க வேணாம்னு சொல்லுங்க. ஒரு மாலை ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்லுங்க.
இந்த மாநகரத்திலே இன்று காட்சி கொடுத்திருக்கிறார். அதாவது எல்லோருடைய ஏழை துயரை எல்லாம் தீர்த்து இந்த ஊர் பொதுமக்களுடைய நோயினுடைய பில்லி சொன்னிய மாயமந்திரம் காற்று தீய சக்தி எதுவாக
ஒரு கற்பூரம் பொறுக்கி எல்லாத்தையும் சாமி கும்பிட சொல்லுங்க.
அவர்கிட்ட சொல்லு.
இருந்தாலும் உன் பாதத்தை தொட்டு
ஆளுங்கிட்ட
ஏன் சாமி, கோயிலில் சூடு ஏற்றுறேன்.
சென்றவருக்கு விலக வேண்டும் என்று சொல்லி அம்மா சாதி ஆதிபராசக்தி எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கிற. இன்ற தினத்தில் வீர பாஞ்சாலி வெறும் பாஞ்சாலி இருந்து அந்த அசுரனை கொல்வதற்காக வீர பாஞ்சாலி அவதாரம் எடுத்திருக்கிற அம்மா தாயே ஆதிபராசக்தி.
சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு காலையில் நல்ல நேரம். எங்கே கோமாளி?
கோமாளி உள்ள இருக்கிறான்.
அதாவது அம்மனுடைய பாதத்தை தொட்டி வணங்கிட்டு போங்க. கையில இருந்து காணிக்கிறதோ சிலத்தெல்லாம் காணிக்கலாம் பரவாயில்ல, பாதத்தை தொட்டு வணங்கிட்டு போனா நோய் நொடி பில்லி சூனிய மாய மந்திரம் காட்டு தீய சக்தினா இருந்து அகலம். அதாவது கோயில சிலை இருக்குது, சிலையை பார்த்து வணங்குறோம் நம்ம, யாரும் நேர்ல பார்த்து கிடையாது. இது மாதிரி தெய்வங்கள் எல்லாம் இப்படிதான் இருந்தது சான்றாகத்தான் 33 கோடி தேவர்கள் எல்லோரும் கூடி பாஞ்சாலி, இவரை பார்த்தால் பகவான், இவன் அசுரன், இவரை பார்த்தால் பாண்டவர்கள், இப்படி சொல்லி இந்த உருவத்தை நாம பார்க்கிறோம். தெய்வத்தை எப்படி பார்க்கணும்னு சொன்னா இதே போல் கூத்தாடி உருவத்தில தான் தேவர் மூவர் யாவற்றை பார்க்கிறோம். இந்த அம்மனுடைய நாங்க சொல்லவில்லை, கூத்தாடி சொல்லுகின்ற வாக்கு கோவிந்துடைய வாக்காகும். ஒரு ஆட்டக்கார வேடம் தெரிச்சு வெளியே வந்து சொன்னா அந்த சொல்ல அரிச்சுங்கிற சொல்லு சமமாகும். அதாவது வாழ்த்துவது எங்களுடைய பாதம், வரமளிப்பது இறைவன் செயல். அம்மனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி விட்டு காணிக்கிறந்த அம்மனுடைய மடியில செலுத்தலாம். காணிக்க இல்லாத எல்லாரும் வந்து பார்த்துட்டு வணங்கும்படி எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அம்மா தாயை போல் பண்ணி
ஓம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அண்ணா நோய். அம்மா அப்படியே வழி விட்டு நில்லுங்கம்மா. சாமி கும்பிட்டு வாங்க, வழி விட்டு நின்னா தானே. இந்த கோயிலெல்லாம் அப்படியே இந்த ஓம் சக்தி வேஷ்டி கட்டிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் நவர சொல்லிட்டு வரிசை அப்படியே நிற்க சொல்லுங்க. வழி விடு, வழி விடுங்க.
அப்படியே நவுந்துக்கா, ஓரம் ஓரமா. புடி புடி புடி.
கோடாரி பல்லழகி கோழி முட்டை, கோடாரி பல்லழகி கோழி முட்டை கண்ணழகி. அம்மா கூப்பிட்ட நேரத்திலே குறையாத தீர்க்க வாரும் அம்மா. ஆமா பம்பா நல்லா தாய பிறந்தவம்மா.
அப்படியே பின்னாடி நவுந்து.
அம்மா வேப்பிலையும் தாயே உள்ளிருக்கோம் உள்ளிருக்கோம். தாயே நீ யாரறிவா? அம்மா வேப்பிலையும் தாயே உள்ளிருக்கோம் உள்ளிருக்கோம். தாயே நீ யாரறிவா?
அம்மா தாயே, ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்கு இருப்பவர் ஏழுமலை எம்பெருமான் வாசனாகப்பட்டவள். இந்த அம்மனாகப்பட்டவள் எள்ளுக்குள் எண்ணெய் போல் கிடையாது. அதாவது இந்த வேப்பிலையும் குள்ளிருந்து ஒரு வேப்பிலை குள்ளி அமர்ந்து வருகின்ற வினையெல்லாம் விளக்குகின்ற ஆதிபரா சக்தி. இவள் எடுக்கின்ற எடுக்காத அவதாரம் கிடையாது. இந்த பிரபஞ்ச உலகத்தில் பெண் இல்லாமல் ஒரு அசையும் அசையாது. பிரபஞ்ச ஆண்களே ஒரு பெண்கள் தான். ஆண் உருவம் மட்டுமே தவிர பெண்ணுக்கு அடக்கம் தான் யாவற்ற பேர்களும். பெண் யோனி இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனாகப்பட்ட சரீரமாகப்பட்டது 10 மாதம் தான் சுமந்து பெற்றெண்ணும் எல்லாம் சொல்றோம். ஆனால் நம்ம ஜனனமாகப்பட்டது 12 மாதமாக இருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் யோனியில் புணர்ச்சடைந்து சேர்கிற பொழுது 2 மாதம் ஆணுடைய உடல் உறுப்பிலே கருவாகப்பட்டு இருக்கிறது. இன்று உணவுகின்ற உணவாகப்பட்டது ஒரு மண்டலம் 48 நாள் உள்ளே இருக்கும் ரத்தமாக இருந்து அது விந்தாக மாறி பெண்ணினுடைய யோனியிலே நுழைகின்றது. 2 மாதம் ஆண்கள் பாதுகாக்கிறார்கள் ஒரு கருவை.
கருவை.
10 மாதம் பெண்கள் அந்த யோனியில் செலுத்தி 10 மாதம் பெண்கள் பாதுகாக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு அதாவது 12 மாதம். அது அப்படி 2 பெரிதா 10 பெரிதான்னு பார்க்கிற போது 10 மாதம் அடை காத்து நம்மளையெல்லாம் கற்பு காத்தவள், நம்மளையெல்லாம் பெற்றெடுத்தது ஒரு தாய், ஒரு பெண். இந்த அம்மையார் ஒரு பெண் தான். இந்த அம்மா இல்லை என்று சொன்னால் ஒரு அசைவு அணுகாது. அதுலதான் ஊரு எங்கே இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஊரிலும் எந்த ஆலயம் இருக்கிறதோ இல்லையே தெரியாது, அம்மன் ஆலயம் அந்த நாள் இருக்கும். அம்மன் ஆலயம் இல்லாத ஊராகப்பட்டது அது ஊராக இருக்காது. அப்படி இந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் வீர பாஞ்சாலியாக இந்த கல்வராய மலையிலே கருமந்துறை மாநகரத்திலே ஓம் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு முன்பாக வீர பாஞ்சாலியாக காட்சி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஊர் பொதுமக்களுக்கு யாவற்று பேர்களுக்கும் நோய் நொடி பில்லி சூனிய மாயமந்திரம் காற்று தீய சக்தி, அந்த தீய சக்தி எல்லாம் இல்லத்திலிருந்து வெளியேறி, அதாவது இன்றோடு மார்கழி மாதம் முடிவடைகிறது. இன்றோடு மார்கழி மாதம் முடிகிறது. தமிழர்களுக்கெல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும். எப்படி நாளை தை 1ஆம் நாள் தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்றோடு தீய சக்தி எல்லாம் வெளியேற வேண்டும் இல்லத்திலிருந்து. அந்த அம்மனுடைய சக்தி இந்த ஊர் பொதுமக்கள் யாவற்று பேர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல பிரம்மாண்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தி ஓம் சக்தியை பிரார்த்திக் கொள்கிறோம். ராமோ ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.